ஹாய் ஹலோ வணக்கம். உங்கள் சிவா. இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தாயமங்கல திருவிழா தீச்சட்டி தான் பார்த்துருப்பீங்க. அது தொடர்ந்து நாங்கள் வந்து மொதல் நாள் நைட்டு வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து மறுநாள் வீட்டில் வந்துட்டு பொங்கல் வச்சு கோழி சேவல் அறுத்து சாமி கும்பிடுவோம். யார் யார் வீட்டில் வந்துட்டு இந்த பழக்கம் இருக்குதுன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது தாயமங்கல திருவிழா வந்துட்டு எப்படின்னா இந்த மாதம் வந்து 22 வந்துச்சு. நான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது வந்து லேட் ஆயிடுச்சு. இது வந்து தம்பி தான் அச்சுமா தான் எடுத்தான், என்னால் எடுக்க முடியல. நாங்கள் காலைல எழுந்திரிச்சிட்டு வந்து பொங்கல் வச்சுக்கிறதுக்காக அவங்க யோகாவை கூப்பிட்டா அவங்க வந்துட்டு கொஞ்சம் பிஸியாக இருந்தனால வர முடியல. அதனால் நாங்களே வச்சுட்டோம். நம்ம தோட்டத்துக்குள்ளே தான். மொதல் வந்து நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் வந்துட்டு வீட்டுக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி போயிட்டு, அதாவது இந்த மாதிரி அவுட்டரில் தான் வைப்போம். இப்போ வந்துட்டு அந்த அவுட்ரு இடம் இல்லை வைக்கிறதுக்காக, வீடுகளாக ஆனோடனே இப்போ வீட்டுக்கு முன்னாடி இல்லை பின்னாடி கொல்லை சைடு இந்த மாதிரி வச்சுக்கிறோம். இப்போ நாங்கள் வைக்கிறது வந்து வீட்டுக்கு பேக் சைடு நம்ம தோட்டத்தில் தான் வந்துட்டு பொங்கல் வச்சோம். அதில் பால் போட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தெரியலையேம்மா ஏன்?
அவளோட சவமா சண்டை விடுறாங்க மனுவாள மாமியார்.
ஓடிக்கலாமுங்க, ஓடிக்கலாம்.
சொல்லாம செஞ்சிருந்தா என்னங்க செஞ்சிருப்பாரு?
நம்ம இருக்க கோழியா இருக்க போகிறோம். கோழி கறியை வாங்கிட்டு வந்துச்சுல மாதிரி நம்ம கோழியா இருக்க போகிறோம். கோழி கறியை வாங்கிட்டு வந்துச்சு. அம்மா, எறும்பு அடிக்குதுமா, போமா.
அந்த பானையை ஜூம் பண்ணி பெருசா.
பானை ஜூம் பண்ண போறேன்.
ஜூம் நல்லா பண்ண அந்த கிட்ட அந்த வீடு ரொம்ப ரொம்ப கிட்ட வைக்காத. தூக்கி வச்சுக்கோ வெளியே கொஞ்சம்.
பெரிய பானை தான் சீக்கிரம் பொங்குது.
தள்ளி வச்சுக்கோ, சொல்லி வச்சுறாங்க.
ஆ!
போடு.
என்ன கொடா கத்தி என்ன கத்தி?
சுத்தி போடு.
நானு நானு அம்மா எறும்பு கடிக்குதுமா.
தள்ளி போ. கிளாஸ் விட்டியா? அங்கே போ, அங்கே மேலே நின்று, மேலே நின்று. அதில் அரிசி போடு. கொஞ்சம் கொஞ்சம் இதில் போடு. அது ரொம்ப போட்டு அதில் வச்சு அது போடு. இது வந்து
ஆ.
பொட்டை.
கொஞ்சம் அடுத்து.
நான் பிடிக்கிறேன்.
தண்ணி இருக்கு, காலை ஊற்றணும்.
டேய் தள்ளுடா.
அவுத்து போங்க. உள்ள வச்சாருங்க. அப்படி இருக்கு.
இங்கே.
உள்ள போங்க, அது உள்ள போய் இருக்கு. எறும்பு வச்சிருவேன், எறும்பு வந்துருவேன்.
நறுக்கிட்டு வச்சு
ஆண்டா ஓர வச்சு வர மாட்டேங்கிறாங்க. போறேன். நீ கிட்ட பிடிச்சி போறேன்.
நெய் நிறையா ஊற்றுங்க.
வாங்க.
தண்ணி கும்பு குப்பு குப்பு ஊத்துவாங்க.
ஆ, அது என் மகன் ஊற்றி தான் குடிக்கிறதுக்கு.
ஏய் பாட்டா ஊத்துவலா.
ஏய் சாய்புரி.
பவியா ரியா இங்கிட்டு வா. ஐயாட பக்கம் எல்லாரும் ஓடுங்க. ஐயாட சாமி ஓடுங்க.
மணியப்பா சவுண்டை கத்துக்கிட்டு போய்.
மணிக்கு இருமல்.
அருவாடை கீழே அருவாடக்கடா. நீ ஓரம் போறாங்க. இங்கே கட்டுங்க, இங்கே கட்டுங்க, இந்த மலையில கட்டுங்க.
சரி விடு விடு. மண்டையில் ஓட்டுறாதீங்க, மண்டையில்.
ஐயா குடும்பியில் ஒன்று, ஐயா குடும்பியில் ஒன்று சொல்லுங்க.
போல மதுல.
ம், நான் குடிக்கல.
நூறு.
என் நெத்தி மூக்கு புழுக்குன்னு வருது. இங்கே வா.
மயிலா சிரிங்களா?
நீங்க சரி.
சரிங்க. ஐயா கூப்பிட்டா சிரிப்பாரு, யாரும் சிரிக்க மாட்டாரு.